ஏல மாப்பிள்ளையில நான் தான் உங்கள் நிலைவில் பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா, நம்ம akhori kalaiyarasan வந்து அவங்க மனைவி பிரகா பற்றி ஒரு விஷயம் பேசியிருக்காங்க வீடியோவில். அதை தான் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் பேசுகிற எல்லாமே தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம akhori kalaiyarasan பார்த்திங்கன்னா அவங்களோட அப்பா இறந்த உடனேயே வந்து மனசு ரொம்ப உடஞ்சிட்டாராம். டெய்லி அவங்க அப்பா ஃபோட்டோவை பார்த்து மனசுக்கு தாங்காமல் அழுதுகிட்டு இருக்காராங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மனைவி பிரகாவுக்கு வந்து ஒரு நன்றியும் சொல்லிக்கிறாருங்க அந்த நேரத்தில் அவர் வந்து akhori kalaiyarasan. ஏன்னா அவங்க குழந்தைகளை பார்க்கறதுக்கு வந்து பெர்மிஷன் கொடுக்குறாங்களாம். ம அகோரி கலையரசனோட குழந்தைகளை பிரகா வந்து இப்போ பார்க்க விட்ருக்காங்களாம், அதை பார்த்துக்கிட்டு இருக்காராம். அதுக்கப்புறம் அகோரி கலையரசனோட அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, அகோரி வந்து நான் எங்கேயாவது போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்களே இப்போ அப்பா இழந்து தவிச்சிட்டு இருக்கோம், நீயும் உன் மூணு குழந்தைகளை வச்சுட்டு அப்பா இல்லாமல் அந்த குழந்தைங்க அனாதை ஆயிடக்கூடாது, அதனால் நீ உன் குழந்தைங்களுக்காக நீ இருக்கணும், எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்லி அம்மா சொல்கிறாங்களாம். அதுக்கப்புறம் akhori kalaiyarasan என்ன சொல்கிறாருன்னா, akhori kalaiyarasan எங்கேயுமே வெளியே தெருவில் எங்கேயும் போக முடியல, ஒரு வேலைக்கு எங்கேயுமே போக முடியலாங்க, எங்கே போனாலும் அகோரி அகோரின்னு எல்லோரும் பயப்படுறாங்களாம். அவர் வந்து அகோரியாக இருந்தாருன்னு சொல்லி பயந்து அவருக்கு வேலை எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது, யாருமே அவர்கிட்ட சேர மாட்டேங்காங்களாம், பேச மாட்டேங்காங்களாம். சரியா, அப்படி ஒரு நிலைமையாயிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா akhori kalaiyarasan வந்து அவங்க மனைவி பேரை பிரகான்னு நெஞ்சில் பச்சை குத்திருக்காருங்க. என்ன தான் கணவன் மனைவி சண்டை இருந்தாலும் மனைவி யாரும் டக்குன்னு மறக்க மாட்டாங்க. அன்பாக லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சவங்க சுத்தமாக மறக்க மாட்டாங்க, பாசம் வச்சுருப்பாங்க. அதேமாதிரி akhori kalaiyarasan வந்து இப்போ அவங்க மனைவி பேரை நெஞ்சில் பச்சை குத்திருக்காரு. அது ஒரு வித சந்தோஷம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ akhori kalaiyarasan வந்து என்ன சொல்கிறாருன்னா, அவங்க ஒருவேளை அவங்க மனைவி கூட இப்போ சேர்ந்து வாழணுங்கிற ஒரு ஆசை அவருக்கு கண்டிப்பாக வந்திருக்கும், வராமல் இருக்காது. இனி வந்து என்னென்னா அவங்க வந்து எப்படி வந்து நம்ம சேருவாங்களா சேர மாட்டாங்களாங்கிறத நம்ம வரக்கூடிய நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேவா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் அமைக்கிறங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.